நாம் இப்போ கோதுமை பன் சான்ட்விச் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கோதுமை பன்னு எடுத்துக்கணும். இந்த பன்னு நீங்கள் பார்க்குறது வந்து நான் வீட்டிலேயே செஞ்சது தான். அது கூட பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் அந்த சாண்ட்விச்சுக்கு வந்து க்ரீன் சட்னி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அந்த சட்னியை முதல்ல அதில் பூசணும். ஃபஸ்ட்டு பேஸாக அதை தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன மற்ற பொருட்களெல்லாம் பார்த்துடலாம். சீஸு, பன்னீர் துருவினது, கேரட், அப்புறம் ஸ்வீட் கார்ன், அப்புறம் டொமேட்டோ. உங்களுக்கு வேணும்னா ஆனியன் பிடிக்கணும், ஆனியனும் போட்டுக்கலாம். பட்டு குழந்தைங்களுக்கு சரியாக ஆனியன் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில், அதனால் நான் அதை ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக நெக்ஸ்ட்டு தடவ வேண்டியது அதில் டொமேட்டோ சாஸ். அந்த டொமேட்டோ சாஸ் போட்டதுக்கப்புறம் அது மேலே நம்ம தேவையான அந்த வெஜிடபிள்ஸ் அப்புறம் எல்லாத்தையுமே போட்டுட்டு தக்காளி எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலே சீஸ் வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம ஓவனில் வச்சு அதை பேக் பண்ண போகிறோம். இந்த பன் பார்த்திங்கன்னா Maidha வில் செய்யாமல் கோதுமையில் செஞ்சதுனால இது ரெகுலர் ஃபுட் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். Maidha வந்து ரெகுலராக எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் நம்ம Maidha க்கு ஆல்டர்னேட்டாக பட் சாண்ட்விச் சாப்பிட்ணும் பசங்க விரும்புவாங்கன்றதுனால we can try this also. இப்போது கேரட் இதெல்லாம் போட்டு பன்னீர் போட்டு அது மேலே நம்ம அந்த சீஸ் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம இதில் வச்சிடலாம், ஓவனில் வச்சிடணும். ஓவனில் வச்சு 170 டிகிரி சென்டிகிரேட்டில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகி கொஞ்சம் பைண்ட் ஆகிட்டு வரும். நம்ம ஒரு பெப்பர் ஆட் பண்ணணும். பெப்பர் ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். லாஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஓவனில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 20 மினிட்ஸில் நல்லா சீஸ்லாம் மெல்ட் ஆகி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியான கோதுமை பன் சாண்ட்விச்.